மறுபடியும் தமக்குள்ளே கலங்கி மறுபடியும் கலங்குகிறார். அவருக்கு தெரியும், இன்னும் கொஞ்ச நேரத்துல லாசர் என்ன செய்வான்? உயிரோடு எழுந்திருப்பான். அவருக்கு தெரியும், உங்களுடைய பிரச்சனை இன்னும் கொஞ்ச நேரத்தில் என்ன செய்யும்? மாறிப்போ, கொஞ்ச நாட்களிலே மாறிப்போ. உங்களுக்கு வருகிற இக்கட்டு, உங்களுக்கு வருகிற பிரச்சனை, உங்களுக்கு வருகிற போராட்டங்கள் அது முடிவுக்கு வரும் என்று அவருக்கு தெரியும். ஆனாலும் கூட உங்களுடைய பிரச்சனையிலே, உங்களுடைய போராட்டத்திலே நீங்கள் படுகிற வேதனைகளை அவர் பார்த்து கொண்டு அமைதியா இருக்கிறவர் அல்ல. அவரும் கூட என்ன செய்கிறார்? கண் கலங்குகிறார். நாம் கலங்கும் போது, ஜனங்கள் உங்களுக்காக பரிதாபமாய் பேசும்போது, அந்த ஸ்திரீகள் அழுகிறதையும், அந்த யூத ஜனங்கள் பரிதவிக்கிற பரிதாபத்தையும், அந்த மார்த்தாள் மரியாள் சொல்லுகிற அந்த வார்த்தைகளையும் கேட்டுக்கொண்டிருந்த அந்த இயேசு கிறிஸ்து கண்ணீர் விட்டது மாத்திரமல்ல, அந்த வார்த்தைகளை கேட்டபோது அவரும் என்ன செய்தார்? கலங்கினார்.